நம்ம ஊருக்கார ஹோட்டல் இங்கிருந்து ஆரம்பிச்ச வேண்டிதான் இந்த ஹோட்டல் மாயாண்டி மருதன் போட்டிருக்கு காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா ஹோட்டல் ஆரம்பிச்சத ஒரு நாளைக்கு என்ன வரும்

எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன் ஒரு அவிச்ச முட்டை வேணுமா நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் ரைடி நினைச்சு வேலை வேலை போயிட்டேன் ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய் இதெல்லாம் இந்த பார்வையா இருக்கு என்ன கிளம்பிட்ட மணி தோணுச்ச கிளம்பிச்சேன் ஏன் தோணுச்சு தோணுனா தானே கிளம்ப முடிய ஆஹ் என்ன ரொம்ப நேரமா குறு குறு குரு குருன்னு பாக்குறேன் இல்லன்னா நீங்க தானே பார்த்தீங்க பார்வை ரொம்ப காடு இருக்கு ஏய் ஆஹ் இப்ப நீங்க உட்காந்து சாப்பிடுற முடியாத நம்பி பார்வை ரொம்ப அக்கடியா இருக்கு நான் கேள்வி வாங்க உடனே உட்காந்து சாப்பிட்டுக்காய் அண்ணனுக்கு பொழுது மாதிரி முடியல தம்பி காலையில ஐம்பதுக்கு மேல செல்லல மத்தியானம் எண்பது முட்டையை தாண்ட மாட்டேங்குது நான் அந்த காலையில இருக்கிற இஞ்ச வழி உனக்கு எண்பது முட்டைங்கிறது அவ்வளவு கொஞ்சமா இப்ப நீங்க சாப்பிடறேன் சாப்பிட மாட்டேன் சாப்பிடு சாப்பிட யாரும் காப்பாற்ற வர மாட்டா ஒண்ணு எங்க மாதிரி சாப்பிட சாப்பிடு சாப்பிடு

ஆத்துமணல் மாதிரி கரகரான்னு அரைச்சிருக்கிற நல்ல நைஸா பஞ்சு மாதிரி பிசு பிசுன்னு அரைக்கணும் அப்பதான் இட்லி உப்பும் ஆமா உப்பு தான் கிரைண்டர் இருக்குல்ல இதுல விட்டு ஆட்ட சொல்லாமல தேவையில்லாம ஆட்டு உரல விட்டு ஆட்ட வரீங்களே நியாயம் அது கைகாலாம் வலிக்குது சார் கடையை அடிச்சு நொறுக்கும் போது வலிக்கலையோ நீ கெட்ட கேட்டுக்கு கிரைண்டர் வேறையா கை வலிக்க வலிக்க அரைச்சாதான் உனக்கு காசோட மதிப்பு தெரியும் உன் கடனும் அடையும்

சூடா வேற என்ன தான் இருக்கு சூடா அடுப்பு இருக்கு அதுல நெருப்பு இருக்கு முதல்ல அதை கொண்டா ஏன் தீ குளிக்க போறீங்களா அதுக்கப்பா உம் கோவப்படாத சார் சும்மா தமாத்துக்கு சொன்னேன் உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி வைட்டாங்க அப்படி ஆமா ஒரு கால் இட்லி கால் தோசை போகுதுமா கடையில இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டா எல்லா ஐட்டமும் வேணுமா முழுங்கறதுக்கா மோப்பம் பிடிக்கிறது ஐயோ யாரை எங்களுக்கு வா இந்த ஹோட்டல்ல நாங்க சோறு போட மாட்டோம் திருச்செந்தூர் கோயில்ல உண்டகட்டி போடுவாங்க அங்க போய் தின்னுங்க போங்க முடியாது

எத்தனை எத்தனை புரியு சார் தாம்பாரு சாம்பா போட சொல்லு பில்ல அரை இட்லிக்கு அஞ்சு ரூபாய் இலையாடா என்ன நடக்குதா என்ன அருமா இருந்து ஓட்டலி பண்ணிட்ட ஆமா இதெல்லாம் போச்சு இட்லி இருக்காங்க இன்னொரு இட்லியா அவன் இதுக்கெல்லாம் காற்று நீ

சாம்பாரை குளிச்சிங்களா இல்ல சாம்பார்லயே குளிச்சிங்களா நாங்க யார் தெரியுமா யாரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆமா சாம்பார்ல பல்லி கடந்துச்சு பாச்சை கடந்துச்சு பல்லி பாச்சாவா அது எப்ப கடந்துச்சு சர்வர் பண்ண வேலைக்கு 2000 ரூபாய் அபராதம் 2000 ரூபாய் அபராதமா இல்ல கடை சீல் வெச்சிருவோம் ஐயோ அப்படி எல்லாம் ஒண்ணும் செஞ்சிராதீங்க அபராதத்தை கட்டிடுறேன் இந்தாங்க இது தெரியாம என்னன்னு பேசிக்கிட்டோமே பாக்கியராதா

நான் நினைக்கிறேன் என்ன நினைக்கிறேன் பில்லு கிட்ட பணம் இருக்காதோ என்ன என்னையே எனக்கு இப்ப மூவாயிரம் நஷ்டமாயி போச்சு உன் உன் பழைய இந்த இன்னில இருந்து ராப்பகலா மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற ஒரு பெரிய பாத்தி நீங்க மூட இருக்கு நாளைக்கு வர சொல்லு என்ன மூட

செருப்பு நான் என்ன பருப்பு நான் சொன்னேன் இது எத்தனை செருப்புங்க சார் செருப்பு ஆஹ் இப்ப ரெண்டு கண்ணையும் திறங்க சார் இப்ப இது எத்தனை செருப்புங்க சார் ஒரு செருப்பு அது எப்படிங்க சார் நீங்க ஒரு கண்ணால பாக்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பாக்கும்போது ரெண்டு செருப்பு தெரியும்ல சார் தெரியலையே தெரியலைன்னா செருப்பாலே அடிப்பண்டா ஏன்டா கொட்டாம்பல போட்டு வந்திருக்கேன் பைத்தியம் பிடிச்ச நாய எங்கடா உன் நெல்லு நெல்லா இனிமே தான் வயல வாங்கப் போறேன் என்ன தேவி நன்றிய திண்றான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான் ஐயய்யோ இதுக்கு முன்னாள் நீ நெல்லு பார்த்தே இல்லையா என்ன அச்சியமா பாக்குற இந்த நெல் குத்தம்போது தம்மு தூ சத்தம் வருது

இப்பு ஏவு ஏறோட அம்மா, இப்பு, 2 lakhs! 2 lakhs? Yes Start! Come! ராசா, இப்ப நீ சொன்ன ஏ 2 lakhs! அது, நீ செத்தது கப்பனந்தா, இருந்து குடுப்பாங்க! அது, நீ அனுபவிக்க முடியாது என்ன நீங்க? ஏன் பொண்ணாட்டி அனுவிக்கினா? யார் அந்த படாங்க சிரிக்கியா, கும்ப அவ காலை தூக்கி போட்டாலே நீ தாங்க மாட்டே. உயிரோடு இருக்கும்போதே உன்னை மதிக்க மாட்டேங்கற. நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி வைக்கிறா. நீ செத்து அந்த ரெண்டு லட்சத்தை அவ அனுபவிக்கணுமா? அம்மனே, அவ மதிக்க மாட்டேங்கற. அவ அனுபவிக்க கூடாது. அதுக்கு வழி சொல்லுங்கனே. அப்படி கேளு. நீ சாகவும் கூடாது. அந்த ரெண்டு லட்சத்தை நீயே அனுபவிக்கணும். எப்படிแน? டேய், நீ செத்து போற மாதிரி நடி. ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீஸர்களையும் উল্টা பண்ணி நான் கைக்குள்ள போட்டு அமிக்கிறேன். நீங்க அமிக்குவீங்க. ஆனா இன்னே போய்ச்டுவாங்கல. பொதைக்கிட்டோ எனக்கு என்ன? என்னது?

அப்பவே அந்த ரெண்டு லட்சம் உன் கைக்கு வந்துடும் ஆமா தங்கச்சி அந்த ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கி என்னம்மா பண்ண போற என் புருஷா அடிக்கடி சொல்லுவாரு நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விட கூடாதுன்னு ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கா தமிழ் பொண்ணு பழனி பாத்தியா இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளா இதுவா பாசம்

அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன் உதவி அடக்க கூடாதுன்னு பொறுமையா வந்துட்டேன் இப்பதான் செத்து போயிட்டாரா இங்க தட்டான இங்க தட்டா என்ன இப்படி என்ன ஏன்டா அதுக்கு என்ன இப்ப ரிவெஞ்சா காரியத்துக்கு எடுத்துருவானுக்கு எடுத்துருவானு இருக்கே ஏய் பழமி இப்ப தாண்டா புரியுது உயிருக்கு பயந்துட்டு நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ணுனேன்னு ஏய் யாரடா பாட ரெடியா எல்லாம் ரெடியா இருக்குங்க பணத்தை எடுத்து பொனத்த எடுத்து வாங்கி அடுத்துங்க யார் பண்ணி அந்தா இவருக்கு ரெண்டாவது மச்சன உனக்கு ஏதாவது ரிபேஞ்ச் இருக்கா இருக்கு இவர் கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் மோதிரம் போட்டேன்